தில்லையம்பலம். பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி, ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரானடி போற்றி, வாழி திருநாவலூர் வன் தொண்டர் பதம் போற்றி, ஊழிமலி திருவாத ஊரர் திருத்தாள் போற்றி, தூக்கு சீர் திருத்தொண்ட தொகை விரிவாக்கினால் சொல்ல வல்ல பிரான் எங்கள் பாக்கிய பயனாம் பதிகுன்றை வாழ் சேக்கிழாரடி சென்னி இருத்துவாம். ஈராண்டில் சிவஞானம் பெற்றுயர்ந்த மெய்கண்டார் இணைத்தாள் போற்றி, நாராண்ட பல்லடியார்க்கு அருள் புரிந்த அருள் நந்தி நற்றால் போற்றி, நீராண்ட கடந்தை நகர் மறைஞான சம்பந்தர் நிழல்தாள் போற்றி, சீராண்ட தில்லை நகர் உமாபதியார் செம்பதும திருத்தாள் போற்றி, தெளிவு குருவின் திருமேனி காண்டல் தெளிவு குருவின் திருநாமம் செப்பல் தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல் தெளிவு குரு ஒரு சிந்தித்தல் தானே. கல்லாலின் புடையமர்ந்து நான்மறை ஆரங்க முதல் கற்ற கேள்வி வல்லார்கள் நால்வர்க்கும் வாக்கிறந்த பூரணமாய் மறைக்கு அப்பாலாய் எல்லாமாய் அல்லதுமாயிருந்ததனை இருந்தபடி இருந்து காட்டி சொல்லாமல் சொன்னவரை நினையாமல் நினைந்து பவத்தொடக்கை வெல்வாம். கைலாயப் பரம்பரையில் சிவஞான போத நெறி காட்டும் வெண்ணை பயில் வாய்மை மெய்கண்டான் சந்ததிக்கு ஓர் மெஞ்ஞான பானுவாயி குயிலாரும் பொழில் திரு ஆவடு துறைவாள் குரு நமச்சிவாய தேவன் செயலாதி மரபுடையோன் திருமரபு நீடூழி தலைகமாதோ. ஆடக மதுரையரசே போற்றி, கூடல் இலங்கு குருமணி போற்றி, அருட்குருநாதர் மலரடிகள் போற்றி போற்றி, ஞானாசிரிய பெருமக்கள் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். ஈர்த்தென்னை ஆட்கொண்ட எல்லாம் அல்ல அருள் தரும் அங்கையர்க்கண்ணி தாயாருடனாகி அருள்மிகு சொக்கநாத பெருமானுடைய திருவடி தாமரைகளை மனமொழிமைகளாலே வணங்கி மகிழ்ந்து இச்சிறியேனை இந்நன்னெறியிலே ஆற்றுப்படுத்தி கருணை செய்து வரக்கூடிய எந்தை பிரான் அருட்குருநாதருடைய பொன்னார் திருவடி தாமரைகளை மனமொழிமைகளாலே வணங்கி ஞானாசிரிய பெருமக்களுடைய திருவடி கமலங்களையும் மனம் வாக்கு காயத்தினாலே வணங்கி மகிழ்ந்து திருக்கயிலாய பரம்பரை திருவாவடுதுறை ஆதீனத்தினுடைய குருமகா சன்னிதானங்களுடைய பொன்னார் திருவடிகளை சென்னிமிசை வைத்து தலமுற பணிந்து உள்ளம் உரை உடலாலே வணங்கி மகிழ்ந்து எழுந்தருளியிருக்கக்கூடிய அத்துணை அடியார் பெருமக்களுடைய திருவடிகளையும் எளியேன் முக்கரணங்களினாலுமே வணங்கி மகிழ்ந்து எல்லாம் வல்ல இறைவனுடைய திருவருளும் குருவருளும் நமக்கு துணை நின்று அருள திருவாவடுதுறை ஆதீன சைவ திருமுறை பன்னிசை பயிற்சி வகுப்பினுடைய விரிவுரை அமர்விலே திருவாசக நம்முடைய மணிவாசகப் பெருமான் அருளிய திருவாசகத்தினுடைய பாடல்களை சிந்தித்து கொண்டிருக்கின்றோம். திரு அம்மானை என்ற பகுதியில் பண் சுமந்த பாடல் பரிசு படைத்தருளும் அப்படிங்கிற திருப்பாடல் வரை கடந்த வகுப்பில் சிந்தித்தோம். பக்கம் 94 ஜூன் மே மாத பாடத்திட்டங்களில் நாம் சிந்தித்து கொண்டிருக்கிறோம். இப்போ உங்களுக்கு கொடுக்கப்பட்ட நூல் ஜூலை மாதத்துக்குரியது. இன்னும் அந்த பாடத்திட்டம் நம்ம தொடங்க பெறலை. விரிவுரையில் மே மாதத்துக்குரிய பாடம்தான் சிந்தித்து கொண்டிருக்கிறோம்.
அந்த திரு அம்மானை அப்படிங்கிற பகுதியில் தொடர்ந்து இன்னும் ஒரு 2 பாடல்கள் இருக்கின்றன. அந்த துண்டப்பிறையான் அப்படின்னு தொடங்கக்கூடிய திருப்பாடலிருந்து இன்றைய வகுப்பில் நாம் சிந்தனையை தொடங்கி இருக்கிறோம். பக்கம் 94 10வது பாடல். துண்டப்பிறையான் மறையான் பெருந்துறையான் கொண்ட புரிநூலான் கோலமா ஊர்தியான் கண்டம் கரியான் செம்மேனியான் வெண்ணீற்றான் அண்டம் முதல் ஆயினான் அந்தமிலா ஆனந்தம் பண்டை பரிசே அந்தமிலா ஆனந்தம் பழ அடியார்க்கு இந்து அருளும் அண்டம் வியப்புருமா பாடுதுங்கான் அம்மானாய். இப்போ இந்த அம்மானையில் முதல்ல இறைவனை சொல்றார். இந்த துண்டப்பிறையான் அப்படின்னா என்ன பொருள்னா, பிறை துண்டத்தை அணிந்துள்ளவன் அர்த்தம். இறைவன் தலையில சடையில சூடி இருக்கக்கூடிய பிறைக்கு பிறை துண்டம்னு பொருள். துண்டப்பிறையான் அப்படிங்கிறத பிறை துண்டம் உடையவன் பொருள். அப்போ இந்த சந்திரனை சூடியிருக்கக்கூடிய அந்த கோலத்தை பார்க்கும் பொழுது இறைவன் செய்த கருணை, அதாவது அவன் செய்த பிழைகளையும் குற்றங்களையெல்லாம் பெருமான் கருதாம தன்னுடைய திருவடியே சரண் என்று சார்ந்தவனை என்ன பண்ணிட்டாரு, தலைமையில தூக்கி வச்சிட்டார். அதனால் அவனுக்கு அவனுடைய குற்றம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா நாம் தெரிஞ்ச செய்தி தான். அந்த சந்திரனுக்கு அவ்வளவு பேரை மனமுடித்து வைக்கக்கூடிய நிலையில் 2 பேருக்கிட்ட மட்டும் அன்பு செலுத்தக்கூடியவனாக இருந்தான். அந்த நிலையில் அவனுக்கு ஒரு பிழையை செய்தான் அவன். அதுக்கப்புறம் தக்கன் வேள்வியில் கலந்து கொண்டான், அதுவும் குற்றம். இதையெல்லாம் சிவபெருமான் கருதலை. ஏன்னா அவன் பெருந்தகையாக இருப்பவன் சிவபெருமான். அதனால் உயிர்களுடைய குற்றங்களை கருத மாட்டான். அது சரணடைந்த உயிர்களுக்கு அருள் செய்வது அவனுடைய கருணை, பெருமை அது. அப்போ இறைவன் துண்டப்பிறையை அணிந்த அந்த வரலாற்றை இங்கே சொல்றார், துண்டப்பிறையான். அதுக்கப்புறம் மறையான்கிறார். மறையான் அப்படின்னா விதிவிலக்குகளை அறிந்து வினைகளை செய்து போகங்களை நாம் அனுபவிப்பதற்கும் வேண்டியவாறு வழிபாடு செய்து வேண்டிய சித்திகளை எய்துவதற்கும் ஞானம் பெறுவதற்கு தக்க குருநாதர் வாயிலாக வழிகாட்டப்பெற்று வீடு பேறு எய்துவதற்கும் உதவக்கூடியது வேதங்கள். இந்த வேதங்களில் என்னென்ன இருக்குது அப்படின்னா எல்லாம் இருக்குது.
அதாவது விதிவிலக்குகள் சொல்லப்பட்டிருக்குது. என்ன விதி, யார் யாருக்கு விதிவிலக்கு அப்படின்னு வேதங்களில் சொல்லப்பட்டது. அதற்கு பிறகு அந்த விதிவிலக்குகளை அறிந்து கொண்டு அந்தந்த உயிர்கள் தத்தம் நிலையில் இன்பங்களை அனுபவிக்கலாம் உலகத்தில். இது வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போது மனிதர்கள் இல்லறத்தில் இருக்கிறவங்களுக்குனா ஒரு விதி, துறவறவங்கன்னா ஒரு விதி, ஞானிகள்னா ஒரு விதி, முனிவர்கள்னா ஒரு விதி, இப்படி விதி உண்டு. அதில் சில இதில் அவர்களுக்கு விதிவிலக்கு உண்டு அப்படின்லாம் வேதங்கள், பெருமான் மொழிந்த வேதங்களில் இருக்க. அதுக்கப்புறம் தேவதைகளுடைய வழிபாடு வேதத்தில் சொல்லக்கூடியது தேவதைகள் அப்படின்னு சொல்கிறாங்க. அவர்களை இஷ்ட தேவதைன்னு சொல்கிறோம் இல்லைங்களா? அந்தந்த உயிர்கள் என்ன விரும்புதோ அதுக்குரிய தேவதைகளை வழிபட்டு வேண்டியவற்றை பெறுவதற்கும் வேதங்களில் சொல்லப்பட்டிருக்குது. நீங்கள் அந்த ஒவ்வொரு இஷ்ட தேவதைகளுக்கும் தனித்தனி மந்திரங்கள் வேதங்களில் இறைவனால் கொடுக்கப்பட்டுள்ளது. நீங்கள் அதுக்கு காயத்ரி மந்திரம்னு சொல்கிறத நம்ம பார்க்குறோம். ஒவ்வொரு தெய்வத்துக்கும் இப்போ முருகனுக்குன்னா ஒரு மந்திரம், துர்க்கைக்குனா ஒரு மந்திரம், அப்படின்னு ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு மந்திரம் இருக்குது. அந்த மந்திரத்தை சொல்லி வழிபாடு செய்து அந்தந்த தேவதைகளை வழிபட்டு அவர்கள் வாயிலாக அந்தந்த சித்திகளை பெறுவதற்கும் வேதங்களில் சொல்லப்பட்டிருக்கிறது. இதுக்கெல்லாம் கடந்து நிறைவாக இந்த நிறைவான செய்தி வேதங்களில் சொல்லப்பட்டது என்னென்னா, ஞானம் பெற வேண்டும் என்று விரும்பக்கூடிய உயிர்களுக்கு இறைவன் தக்க குருநாதன் வாயிலாக குருநாதனாக இருந்து அந்த ஞானத்தை அருளுவான். எதுக்கு? வீடு பேற்றை கொடுப்பதற்கு. இது எல்லாமே வேதத்தில் உள்ளது. அதனால மறையான் அப்படின்னு அதை அருளி செய்தவன் இறைவன் என்பதனால அவனுக்கு மறையான் அப்படின்னு குறித்தார். பெருந்துறையான், எல்லா மறைகளாலும் அறியப்படக்கூடியவன். இன்னொரு பொருள் மறையான், மறைத்தலை உடையவன் அப்படின்னு ஒரு பொருள் எடுத்து இன்னொரு பொருளும் உண்டு. மறைனா வேதம்னு சொன்னால் இந்த பொருள். மறைத்தல் அப்படின்னு ஒரு பொருள் எடுத்துக்கிட்டிங்கன்னா பக்குவம் இல்லாத ஆன்மாக்களுக்கு மறைத்தலை செய்பவன். பக்குவமுடையவர்களுக்கு தான் மறைக்க மாட்டான். பக்குவம் இல்லாத உயிர்களுக்கு மறைத்தல். பக்குவம் அடைந்த ஆன்மாக்களுக்கு எதனையும் மறைக்காமல் விளங்குபவன். அதனால மறையான் அப்படின்னு ஒரு பொருள். அடுத்து பெருந்துறையான்னார், பெருந்துறையில் எழுந்தருளி இருக்கு பெருமான். அவன் மார்பில் புரிநூலை கொண்டிருப்பவன், கொண்ட புரிநூலான். நம்ம ஏற்கனவே சொன்ன செய்தான், 9 புரிகளாக கொண்ட நூல்.
இந்த திருமுருகாற்றுப்படையில் நக்கீரர் பாடுறார், 9 கொண்ட 3 புரி நுண்ணாங் அப்படிங்கிறார். ஒவ்வொன்றும் 3 நூல், அது மாதிரி 3, மொத்தம் 9 புரிகளாக இருக்கக்கூடியது. இப்போ இதுக்கு விதி உண்டு. பூநூல் அணியலாமா அப்படின்னு நமக்கு கேள்வி நிறைய பேருக்கு உண்டு. இந்த பூநூல் அணியலாமா இல்லை கட்டாயமா தேவையா அப்படின்னா, அதில் நூல்களில் நமக்கு அந்த விதி சொல்லப்பட்டிருப்பது 3 நூல்கள் என்பது ஒரு வடம்னு அர்த்தம். 3 நூல்கள் உடைய புரிநூலுக்கு வடம் என்று பேர். அப்படி 3 வடம் 9 புரிகளை அணிந்தவன் பெருமான். அது என்னதுக்கு 3 வடம் அப்படின்னா, இல்லத்தில் இருக்கக்கூடிய திருமணம் ஆகாதவர்கள் ஒரு வடம் அணியலாம், திருமணம் ஆனவர் இல்லத்தால் 2 வடம் அணியலாம், மக்கட்பேர் உடையவர்கள் 3 வடம் அணியலாம் என்பது வேதங்களில் விதிக்கப்பட்ட விதி. இதன்படி அந்த முப்புரி நூலை பெருமான் சொன்ன பெருமானே அணிந்திருக்கிறான். அது 3 வடங்களை அணிந்திருக்கிறான். தான் கொண்ட புரிநூலான் கோலமா ஊர்தியான். கோலம் அப்படின்னா அழகிய, அழகிய மானா குதிரை, குதிரையை ஊர்தியாக உடையவன். ஏன்னா மதுரை பெருமன்னன் மாநகரில் குதிரை சேவகன் ஆகிய நன்மையும்னு நம்ம மணிவாசகர் பாடுறார். இப்போ குதிரை சேவகனாக வந்தான் குதிரையின் மேலே. இப்போ கோலம் கோலமா ஊர்தியான்னா இந்த பொருள். அதை பிரித்து கோலம் கூட்டல் ஆ கூட்டல் ஊர்தி அப்படின்னு பிரிச்சிங்கன்னா, ஆ அப்படின்னா பசு, விடை. அப்போ அழகிய ஆண் ஊர்தியில் வருபவன்னு ஒரு அர்த்தம். மானா குதிரைன்னு வச்சுக்கலாம், ஆன்னு பிரிச்சிங்கன்னா விடைன்னு வச்சுக்கலாம். அடுத்தது கண்டம் கரியான், ஆழகால விடத்தை உண்டதனால கழுத்து கருத்து இருக்கக்கூடிய கண்டமுடையவன். செம்மேனியான்னார், இறைவனுடைய திருமேனியுடைய வண்ணம் செந்நிறம், செம்மேனியான். வெண்ணீற்றான், அந்த செந்நிற மேனியில் எரி போன்ற நெருப்பு போன்ற அந்த மேனியில பராசக்தியின் வண்ணமாக இருக்கக்கூடிய திருநீரை பூசி இருக்கின்றான். அதான் வெண்ணீற்றான். அவர் திருநீர் என்பது பராசக்தியினுடைய வண்ணமாக இருப்பது என்று பராவணமாவது நீருன்னு ஞானசம்பந்தர் பாடுறார். அப்ப அந்த வெண்ணீற்றான் அவன் யாரு? அண்ட முதலாயினான். இப்ப கரியான்னு சொன்னார். இந்த மூணாவது அடியில பார்த்தீங்கன்னா இறைவனை கண்டம் கரியான், செம்மேனியான், வெண்ணீற்றான் 3 நிறம் சொல்றார்.
இது மூணும் கருப்புங்கிறது ஒன்று, செந்நிறங்கிறது ஒன்று நிறம், வெள்ளை அப்படிங்கிறது ஒரு நிறம். ஆனால் மூன்றும் உடையவன். மூணும் முரண்பாடாக இருந்தாலும் அந்த மூன்றும் ஒருங்கே பெருமானிடத்தில் இருக்கக்கூடிய சுவையை மணிவாசகர் பாடுறார். கண்டம் கரியான் செம்மேனியான் வெண்ணீற்றான் அண்டமுதலாயினான். அண்டங்கள், இந்த உலகத்தினுடைய தொகுப்பு தான் அண்டங்கள். இந்த அண்டங்களுக்கெல்லாம் முதலாயினான் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, இந்த அண்டங்கள் தோன்றுவதற்கு நிமித்த காரணமாக இருப்பவன் சிவபெருமான். முதல்ல இருப்பவன் அர்த்தம் இல்லை. முதல் அப்படின்னா நம்ம மூலதனம், கேபிட்டல்னு சொல்கிறோம் பாருங்க, அது மாதிரி இந்த அண்டங்கள், உலகங்களின் தொகுப்பாகிய அண்டங்கள் தோன்றுவதற்கு நிமித்த காரணமாக நிற்பவன் அது அண்ட முதலாயினான். அந்தமிலா ஆனந்தம் பல அடியார்க்கு பண்டை பரிசே இந்தருளுவான். இப்போ இந்த இடத்துல ஒரு சொல் போடுறார், பண்டை பரிசே அருளுவான். என்ன அருளுவான்? அந்தமிலா ஆனந்தம் அருளுவான். யாருக்கு அருளுவான்? பல அடியாருக்கு அருளுவான். இப்போ பண்டை பரிசுன்னு சொன்னாரே, அந்த பண்டை பரிசுனா என்ன அர்த்தம் அப்படின்னா, கேவல நிலையில் ஆணவமலத்தோடு பிரிப்பின்றி அத்துவிதமாக அப்படின்னு அர்த்தம். பிரிப்பின்றி இருளில் மூழ்கி கிடந்தது ஆன்மா. அதுக்கு பேர் அனாதி கேவலம்னு சைவ சித்தாந்தத்தில் சொல்லுவாங்க. நம்ம தினந்தோறும் இருக்கிற நிலைக்கு சகல நிலை, அதில் இருக்கக்கூடிய கேவலம். ஆனால் அனாதியா நாம் ஆன்மா இருந்த நிலைக்கு அனாதி கேவலம் அப்படின்னா ஆணவ மலத்தோட அத்துவிதமாக இருந்த ஆன்மாவுக்கு அந்த நிலையிலிருந்து பிரித்து, எந்த நிலையிலிருந்து, இருள கடந்த நிலையிலிருந்து எடுத்து நமக்கு படிமுறையில் சோபானம்னு சொல்லுவாங்க. படிமுறையில் நமக்கு நம்முடைய அறிவில பக்குவத்தை கொடுத்து மலபரிபாகம் சத்தினிபாதத்தை எல்லாம் கொடுத்து தன்னுடைய திருவடி கீழ் வைக்கக்கூடியதான் பண்டை பரிசு. யாருக்கு அருளுவான்? பல அடியாருக்கு அருளுவான். திருப்பல்லாண்டு பாடுறப்ப மளவிடையார்க்கு வழி வழியாளாய் மனம் செய் குடிப்பிறந்த பழ அடியாருடன் கூடி எம்மானுக்கு அப்படின்னு பாடுறோம். இப்போது பழ அடியார்னா என்ன அப்படின்னா, இந்த பிறவி இல்லை, இதுக்கு முற்பிறவிகளிலும் பலவற்றிலும் சிவபெருமானுக்கு வழி வழியாய் ஆளாய் வந்தவர்களுக்கு பழ அடியார்னு பேர். இந்த பிறவி இல்லாமல் முற்பிறவிகளிலும் ஈசனுக்கு தொண்டுபட்டு அடிமைப்பட்டு அவனுக்கே பணி செய்யக்கூடிய நிலையில் வந்தவர்கள் இந்த ஆன்மாக்களுக்கு இறைவன் குருவடிவில் வந்து உணர்த்தி அருளுவான். அதான் அந்தமிலா ஆனந்தம் ஈந்தருளும் அப்படின்னார். அந்தமிலா ஆனந்தம்னா முடிவில்லாத பேரின்பத்தை தந்தருளுகிறான். அப்படி அவர்கள் அந்த பேரின்பத்தை அடைவதைக் கண்டு அண்டம் வியப்புறும். என்னடா இவங்க முத்தி பெற்று விட்டார்கள் அப்படின்னு இறைவன் அடியார்களுக்கு பண்டை பரிசாகிய முத்தியை ஈந்து அருளக்கூடியதைக் கண்டு அண்டம் வியப்புறுகின்றது. அப்படின்னா அண்டங்களில் வசிக்கக்கூடிய உயிர்கள் வியப்படைகின்றது. அப்படி வியப்புறுமாறு செய்யக்கூடிய பெருமானை பாடுதுங்கான் அம்மானாய் அப்படின்னார். அடுத்த பாடல், விண்ணாளும் தேவர்க்கும் மேலாய வேதியனை, மண்ணாளும் மன்னவர்க்கு மாண்பாகி நின்றானை, தன்னார் தமிழ் அளிக்கும் தென்பாண்டி நாட்டானை, பெண் ஆளும் பாகனை, பேணு பெருந்துறையில் கண்ணால் கழல் காட்டி நாயேனை ஆட்கொண்ட அண்ணாமலையானை பாடுதுங்கான் அம்மானாய். விண்ணாலும் தேவர்க்கும் மேலாய வேதியன். இப்ப தேவர்கள் விண்ணுலகத்தில் வசிப்பவர்கள். இவங்களுக்கு மேற்பட்டு அந்த உலகங்களையெல்லாம் கடந்து நின்று ஆட்சி செய்பவர்கள். இந்த தேவர்களையெல்லாம் ஆட்சி செய்யக்கூடியவர்கள் விண்ணாளும் தேவர்கள். விண்ணில் இருக்கிறவங்க தேவர்கள். அந்த விண்ணில் இருக்கக்கூடிய தேவர்களை எல்லாம் ஆட்சி செய்யக்கூடியவர்கள் விண் ஆளும் தேவர்கள். இந்திரன், மால், பிரமன் உள்ளிட்டவர்கள்லாம் விண் ஆளும் தேவர்கள். அந்த இந்திரன், குபேரன், நான்முகன், திருமால் இவங்களெல்லாம் சொல்லுவாங்க. அவங்கெல்லாம் பெருந்தேவர்கள்னு. மண்ணுலக வாசிகளை விட விண்ணுலகத்தில் இருக்கிறவங்க மேலானவங்க. அவங்களையெல்லாம் ஆட்சி செய்கிறவங்க அவங்களுக்கு விட மேலானவர்கள். அப்படி இருக்கக்கூடிய மேலானவர்களை மேலானவன் சிவபெருமான். அதான் விண்ணாலும் தேவர்க்கும் தேவர்க்கும் தேவன்னு சொல்றாரு நிறைய இடங்களை. ஆனால் இந்த இடத்துல தேவர்களையெல்லாம் ஆளக்கூடிய பெரும் தேவர்களுக்கெல்லாம் தேவன் மேலாக இருக்கக்கூடிய வேதியன் அப்படின்னார். வேதியன்னா அந்தணன் அப்படின்னு ஒரு பொருள் உண்டு. வேதித்தலை உயிர்களிடத்தில் செய்பவன். மண்ணாலும் மன்னவர்க்கு மாண்பாகி நின்றான். அப்படி விண்ணில் இருக்கிறவங்களுக்கு மட்டுமல்ல, மண்ணை ஆளக்கூடிய மன்னவர்க்கும் மாண்பாகி இருக்கின்றான். அது என்ன மாண்பு அப்படின்னா, ஒரு அரசர்னா எப்படி இருக்கணும், எப்படி ஆட்சி செய்யணும்னு இலக்கணங்களை வகுத்து எப்படி அரசு ஆட்சி செய்யணும்னு தானே ஒரு எடுத்துக்காட்டாய் நிற்கக்கூடிய மாண்பை உடையவன் சிவபெருமான்.
அதனால மண்ணாலும் மன்னவர்க்கும் மாண்பாகி நின்றான். தன்னார் தமிழ் அளிக்கும் தன் பாண்டி நாடு, அந்த நாட்டை உடையவன். தன்னார் தமிழ்னார், தமிழ் மொழிக்கு. அப்போ என்ன தன்னார், தன்னா குளிர்ந்தன்னு அர்த்தம். இந்த இடத்துல இனியன்னு அர்த்தம். இந்த தமிழ் மொழி எப்பேற்பட்டது? இனிமையானது. தமிழ்மொழி ஒன்று மட்டுமே எல்லா மொழிகளிலும் இனிய மெல்லிய ஓசை உடையது. தன்னை கற்போருக்கு எளிதாக இருக்கக்கூடியது தமிழ் மொழி தான். இன்னைக்கு தமிழ் மொழி தான் கடினமாகிடுச்சு. ஆனால் தமிழ் மொழி இயல்பு கடினம் கிடையாது, எளிமை, எளிதாக கற்றுக்கொள்ளக்கூடியது. ஏன் அப்படின்னா நம்மளுடைய உணர்வுகளில் மொழி எழுத்துக்கள் எங்கே இருக்குது? வேற எங்கேயும் கிடையாது, நம்ம உணர்வுகள்லேயே இருக்குது. அந்த உயிர் எழுத்துக்கள்னு அதை குறித்து வச்சாங்க, மெய் எழுத்துக்கள்னு வச்சாங்க, அப்புறம் உயிர்மெய் எழுத்துக்கள்னு வச்சாங்க. அதெல்லாம் தனியாக இல்லை, நம்ம உடம்பு உயிர் அந்த மாதிரி இந்த எழுத்துக்கள். அதனால் அது தன்னார் தமிழ்னார். அந்த தமிழை கற்பவதற்கு எளிதாக இருக்கும், இனிதாக இருக்கும், கற்பவர்களுடைய உள்ளத்தை குளிர்விக்கும். இதெல்லாம் தமிழுக்குரிய ஆற்றல். அதனால் தன்னார் தமிழளிக்கும். அது மட்டும் இல்லாமல் பொருளுடையதாக இருக்கும். நீங்கள் ஒரு எழுத்து சொன்னாலும் அது ஒரு பொருளை குறிக்கும். ஆ அப்படின்னா பசு, கோ அரசன், அது மாதிரி ஆழ்ந்த பொருள் இருக்கிறது. அதனால உள்ளத்தை குளிர்விக்கக்கூடிய இனிய மெல்லோசையுடைய கற்போருக்கு எளிமையாக கற்கக்கூடிய வகையில் அமைந்த தன்னார் தமிழ். அந்த தமிழை உலகத்துக்கு அளிக்கக்கூடிய நாடு தென்பாண்டி நாடு. அந்த தென்பாண்டி நாட்டை உடையவனாகி இருப்பவன் சிவபெருமான். ஏன்னா அளிக்கும், அளித்தல்னா பாதுகாத்து கொடுத்தல்னு அர்த்தம். அளித்தல், பாதுகாத்து கொடுத்தல். ஏன்னா பாண்டி நாடு ஒன்றுதான் மூன்று தமிழுக்கும் சங்கம் வைத்து சிவபெருமான் அந்த தமிழை ஆராய்ந்து இந்த உலகம் தமிழை கற்று பயன்பெறுவதற்காக அதை பாதுகாத்து கொடுத்தவன் சிவபெருமான். அதனால தான் தமிழ் அழிக்கும் தென்பாண்டி நாடு. இறைவனே இங்கே ஒரு புலவனாக வந்தான், தமிழை காத்தான். இந்த உண்மையை மணிவாசகர் சொல்றார். அப்படின்னா சிவபெருமானுக்கு தமிழ் மேலே எவ்வளவு அன்பும் விருப்பமும் இருந்திருந்தா சிவபெருமானே தான் ஒரு புலவனாக வந்து இயல் இசை நாடகம் என்ற மூன்று தமிழுக்கும் தனித்தனியாக சங்கம் வைத்து அதை நமக்கு பாதுகாத்து கொடுத்துருப்பான்னு பாருங்க. அப்ப தமிழை நினைக்கிறப்பெல்லாம் சிவபெருமான் நினைக்கணும், ஐயோ இந்த சிவபெருமான் கொடுத்தது இல்லையா தமிழ், இந்த தமிழை நாம் எப்படி போற்றணும், நாம் எப்படி பாதுகாக்கணும்.
அதெல்லாம் இன்னைக்கு ரொம்ப சிரமமாக போயிடுச்சு. இன்னைக்கு தமிழில் பேசுகிறதே அரிதாகி விட்ட காலம் ஆயிடுச்சு. வணக்கம் ஐயா வணக்கம்னு சொன்னால் ஏற இறங்க பார்க்குற காலம். ஹலோ சார் குட் மார்னிங் அப்படின்னா ரெஸ்பான்ஸ் கிடைக்கிறது போல், வணக்கம் ஐயான்னு சொன்னால் என்ன ஐயாவா, அம்மா வணக்கம், அம்மாவா அப்படின்னா நமக்கு அப்படியே பழகிட்டோம். ஆனால் தமிழ் இறைவன் பாதுகாத்து கொடுத்தது. இப்போ தமிழ்னு சொல்கிறப்பெல்லாம் சிவபெருமான் அவன் இல்லைன்னா இந்த தமிழ் கிடையாது. தன்னார் தமிழளிக்கும் தென்பாண்டி நாட்டானை பெண்ணாலும் பாகனை. உமையம்மைக்கு தலைவனாக இருப்பவன் பெண் ஆளும் பாகன். இன்று உமையம்மையை குறித்தது. உமையம்மைங்கிறது யார் அப்படின்னா பேரருள். அப்ப பேரருளுக்கு உருவகம்தான் உமையம்மை. அப்ப உமையம்மையை ஆள்பவன்னா என்ன அர்த்தம்னா பேர் அருள் உடையவன், அருளை ஆள்பவன். அப்ப அந்த அருளை, பேரருளை உயிர்களுக்கு தருபவன் அர்த்தம். பேணு பெருந்துறை. இந்த பேணு பெருந்துறைங்கிறப்ப நமக்கு ஒரு தலமே இருக்குது, பேணு பெருந்துறைன்னு. அந்த தலத்தை இங்கே குறிக்கல. இங்கே பேணுதல் அப்படின்னா பாதுகாத்தல், விரும்பி பாதுகாத்தல்னு அர்த்தம். அப்போ விரும்பி பாதுகாத்தல் அப்படின்னா பெருந்துறை, பேணப்படும் பெருந்துறை அப்படின்னு அர்த்தம். இன்னொன்று, என்னை விரும்பி பாதுகாக்கக்கூடிய பெருந்துறை. ஒவ்வொரு தலமும் என்னை விரும்பி பாதுகாக்கக்கூடியது அப்படின்னு அர்த்தம். நாம் இருக்கக்கூடிய சிவாலயமெல்லாம் எதுக்குங்க? சிவபெருமானுக்கு பூசையா? இல்லை, என்னை விரும்பி பாதுகாக்கக்கூடியது பெருந்துறைன்னு மணிவாசகர் சொல்றார். பேணும் பெருந்துறை, என்னை பேணக்கூடியது பெருந்துறை. இப்போ நம்மளை பாதுகாக்கிறது எது? கோயில்கள் தான் நம்மளை பாதுகாக்கும். ஏன் அப்படி சொன்னாங்கன்னா, கோயில் இருக்கக்கூடிய பெருமான் நம்மளை பாதுகாக்கிறான். அதனால திருப்பெருந்துறை மணிவாசக பெருமானை பேணி பாதுகாத்தது. எப்படின்னா, அங்கதான் பெருமான் வந்து ஆட்கொண்டார். அதனால மணிவாசகர் என்னை பேணும் பெருந்துறை, அந்த பெருந்துறையில் எப்படி என்னை பேணினான் அப்படின்னா, கண்ணார் கழல் காட்டி என்னை பேணினான், நாயேனை ஆட்கொண்டு பேணினான். அப்போ இந்த கும்பகோணத்துக்கு அருகில் இருக்கக்கூடிய பேணு பெருந்துறைன்னு ஒரு தலம் இருக்குது. அந்த தலத்தில், அந்த தலத்துக்கு பேணு பெருந்துறைன்னே ஒரு பேர். பெருந்துறை வேற, பேணு பெருந்துறை வேற. கும்பகோணத்தில் இருக்கிற சோழ நாட்டு தலம் பேணு பெருந்துறை, பாண்டி நாட்டு தலம் திருப்பெருந்துறை. மணிவாசகர் இங்கே அருளியது திருப்பெருந்துறை, தன்னை பேணி பாதுகாத்த பெருந்துறை அப்படின்னு குறிக்கிறார்.
எப்படி பாதுகாத்தான்? கண்ணார் கழல் காட்டி. அப்படின்னா கண்ணார் அமுதக்கடல்னு சொல்லுவோம். அண்ணாமலையும் அண்ணா போற்றி கண்ணார் அமுதக்கடல் அப்படின்னா கண்ணை பிணிக்கின்ற கழல். அப்படியே பார்த்த உடனே அப்படின்னு நம்ம அறிவில் பிணித்து விடும், அப்படி நிறைந்து விடும் தான் கண்ணார் அமுதக்கடல். அந்த என்ன பிணித்தல் அப்படின்னா அந்த கண்ட காட்சி கண்ணை விட்டு அகலாது இருக்கக்கூடிய பிணிப்பை உண்டாக்கும் அப்பேற்பட்ட திருவடி கழல் சிவபெருமானுடைய திருவடிகள். அவன் திருவுரு மறைந்தாலும் அவன் திருவடி என்பது கண்ணை விட்டு அகலாது எப்பொழுதும் உள்ளத்தில் நிலை பெற்று இருக்கிறது. மணிவாசகர் அவர் கிளம்பிட்டார். குருந்த மரத்தில் வந்திருந்து திருவடியை காட்டி திருவடியை சூட்டி ஆட்கொண்ட குருநாதன் என்ன பண்ணிட்டாரு? தில்லைக்கு வான்னு சொல்லிட்டு எழுந்தருளி விட்டார். ஆனால் அவர் எழுந்தருளிய பிறகும் அவன் தன்னை ஆட்கொண்ட திருவடி மட்டும் மணிவாசகருடைய உள்ளத்தில் அகலாம அப்படியே நிலை பெற்றிருந்தது. அதான் கண்ணார் கழல் காட்டி நாயேனை ஆட்கொண்ட அண்ணாமலையானை பாடுதுங்கான். கண்ணுதல் பெருமான் கண்ணார் கழல். ஏன் கண்ணை சொன்னாரு? அப்படியே கண்ணுதல் பெருமான் அப்படிங்கிற பொருள். அந்த கண்ணுதல் பெருமானை நாம் எண்ணுதல் வேண்டும், அவனை நினைக்கணும். அப்போ எண்ணுதல்னா தியானம் செய்தல். இப்போ தியானம் செய்கிறப்ப தான் உள்ள நிறைவான். இப்போ மணிவாசகர் எப்படிங்க கண்ணார் கழலாக இருந்தது, அது நமக்கு கண்ணார் கழலாக இருக்குதா அப்படின்னா அவர் தியானிக்கிறார், நினைக்கிறார், இடைவிடாது சிந்திக்கிறார். அதுதான் எண்ணுதல், நினைத்தல், பாவித்தல் அப்படின்னு சொல்லுவாங்க தியானம். அப்படி தியான பொருளாக ஆன்மாக்கள் தியானம் செய்வதற்குரிய பொருள் திருவடி. அந்த திருவடியே நினச்சிட்டு இருக்கு. திரு அண்ணாமலையானை. ஏன் திருவண்ணாமலையில் மலை வெற்பாகவே சிவபெருமான் நிற்கிறான். அங்கே பெருமான் மலையாக இருக்கின்றான். அதனால் அண்ணாமலையானை பாடுதுங்கான் அம்மானாய். இப்போ அந்த விண்ணிலே ஆளக்கூடிய தேவர்களுக்கெல்லாம் மேலாக இருக்கக்கூடிய அந்த சிவபெருமான் ஞாயிற்கடையாம் நாயாக இழிவான நிலையில் இருக்கக்கூடிய என்னையும் ஆட்கொண்டதால் எனக்கு உள்ளத்தில் மகிழ்ச்சி பொங்கி பெருகுகிறது. அதனால் இந்த பகுதிக்கு ஆனந்த களிப்புன்னு பேர். திரு அம்மானை அப்படின்னு தலைப்பு கீழ என்ன போட்டிருப்பாங்க? ஆனந்த களிப்பு. மணிவாசகருக்கு இந்த ஆனந்தத்தில் மகிழ்கிறார். ஏன்? எவ்வளவு பெரியவன் என்னை வந்து ஆட்கொண்டிருக்கிறானே அப்படிங்கிற ஒரு பெரிய களிப்பு. அதனால் ஆனந்த களிப்பு. அடுத்து நம்ம திருப்பொற்சுண்ணம் என்ற பகுதி, அதுலேயே ஒரு 20 பாடல்.